அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸு சஹீஹ் முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்லுவாங்க, இதா ரஆயித்துமுல் ஹிலால தில் ஹஜ்ஜா, ஹஜ்ஜுனுடைய பிறையை நீங்கள் பார்த்து விட்டால், அதாவது ஹஜ்ஜு பெருநாக்குண்டான அந்த பிறையை நம்ம பார்த்து, வராத அஹதுக்கும் ஐயுலஹிய, யார் இந்த ஹஜ்ஜினுடைய காலகட்டங்களில் உலுஹியா கொடுப்பதற்கு, குர்பானி கொடுத்து கொடுப்பதற்கு யார் நாடி இருக்கிறாரோ, அது தனிப்பட்ட குர்பானியாக இருந்தாலும் சரி, கூட்டு குர்பானியாக இருந்தாலும் சரி, அந்த குர்பானி கொடுப்பதற்கு நாம் நாடி இருந்தால் ஃபல் யும்சிக்கு அன் ஷாரிஹி வ அதுஃபாரிஹி, அவருடைய தன்னுடைய நகத்தையும் தன்னுடைய முடிகளையும் கத்தரிக்காமல் தவிர்த்து கொள்ளட்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது உதுஹியாவுனுடைய சட்டங்களில் ஒரு சுன்னத்தான ஒரு சட்டம். எந்த ஒரு இபாதத்துமே அதற்குண்டான எல்லா விதமான விதிகளையும் பின்பற்றி செய்யப்படக்கூடிய நேரத்தில் அந்த இபாதத்து எல்லா விதத்திலும் ஏற்றம் தரும் என்ற அடிப்படையில் நாம் எப்பொழுது நாம் பிறைய ஹஜ்ஜினுடைய பிறையை பார்த்தோமோ அதில் இருந்து முடி வெட்டுவதை தவிர்த்து கொள்வோம், நகம் வெட்டுவதை நாம் தவிர்த்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ்.